Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே இருக்குது, பிரச்சனைகளாகவே இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. அதோட வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே டெய்லியும் ஷார்ட்ஸ் போடுறேன், அதையும் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மதியத்தில் வந்து ஒன் ஓ கிளாக் மேலே லைவ்லேயே வர்றேன். அதனால் எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது தினமும் எப்பயுமே வீட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்க. அதாவது அங்கே அங்கே குப்பையை போட, அங்கே அங்கே துணிகளை போட அப்படி இல்லாமல் சுத்தமாக சு கூட்டி சுத்தமாக குப்பையில அள்ளி வெளியில் போட்டுடணும். அதுவும் கு குப்பையில் வந்து ஆறு மணிக்கு மேலே வந்து எப்பயுமே வெளியில் போட்டு பழகாதீங்க, சரிங்களா? அது நல்லதில்லை. ஏன்னா நம்மளோட என்ன செல்வம் பூரா வெளியில் போக போயிருச்சுன்னா அப்போ போயிடுச்சுன்னா அடுத்து வந்து அது அப்படியே அழிஞ்சு போயிடும், நம்மகிட்ட எதுவுமே தங்காது அப்படிங்கிறது தான் ஒரு இது, சரிங்களா? அதனால எப்பயுமே இது வந்து நம்பிக்கைன்னு சொல்லாதீங்க, இருந்தாலும் இதுதான் நல்லது. குப்பையில் அதுக்கு முன்னாடியே கூட்டி பெருக்கி அள்ளி போட்டுருங்க. ஆறு மணிக்கு மேலே வெளியில் குப்பைகளை தள்ளக்கூடாது, சேர்த்து வைக்காதீங்க குப்பைகளை, உடனே உடனே கொண்டு போய் கொட்டிடுங்க. அதுவும் போல் அங்கனங்கன துணிகளையும் போடக்கூடாது, சரிங்களா? அந்தந்த இடத்துல வந்து நீட்டாக மடித்து வச்சிடணும், சரிங்களா? இது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வீடு சுத்தமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசு சுத்தமாக இருக்குது. ஏதாவது ஒரு இடத்த க்ளீன் பண்ணிட்டோம்னா, அது க்ளீன் பண்ணாமல் அசிங்கமாக இருந்துச்சுன்னா அந்த இடம் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு டென்ஷன் ஆகும், கஷ்டமாக இருக்கும். ஐயோ இதை க்ளீன் பண்ண முடியாது, க்ளீன் பண்ண அது யாராவது வந்துருவாங்களோ, வந்து பார்த்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். அப்படிங்கும்போது அந்த இடத்த பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கும் கஷ்டமாகவே இருக்கும். யாராவது வந்து பார்த்தாலும் இப்படி தான் வச்சுருப்பியா, இந்த வீட்டை வச்சுருக்க மாதிரி தான் உன் மனசு இருக்கும் அப்படின்றவாங்க. அப்படிங்கும்போது என்னென்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம மனசும் சுத்தமாக இருக்கும். அதாவது தை என்ன சொல்கிறது, நான் சுத்தமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெளியில் யார் வந்தாலும் பரவாயில்லை, எப்போ யார் வந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்ஸும் வராது, கஷ்டமும் இருக்காது, சரிங்களா? அதனால் எப்பயுமே வீட்டை வந்து சுத்தமாக க்ளீனாக தொடச்சி வச்சுக்கணும். அப்புறம் என்னென்னா உப்புக்கல் இருக்குது பார்த்தீங்களா, உப்புக்கல்லை வந்து தண்ணீரில் தண்ணியில் கலந்து நம்ம வீட்டை தொடச்சோம்னா வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் பூரா குறைஞ்சி போயிருங்க. அதாவது எவ்வளோ கஷ்டங்களாக இருக்குது, கஷ்டம்தான் வருது, ஒரு சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா உப்புக்கல்லை வந்து நமக்கு வீடு துடைப்போம்ல, அப்போ என்ன பண்ணுறீங்க, உப்புக்கல்லை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை வச்சு வீட்டை தொடச்சி விட்டோம்னா நம்மளோட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே அப்படியே காணாமல் போயிடுங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துருக்கு, உங்களுக்கு கஷ்டங்கள் குறைஞ்சிருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இதனால வந்து என்னன்னா மனசு நிம்மதியாக இருக்கும். கஷ்டங்கள் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாவே மனசு கவலையாகவே இருக்கும். அப்படிங்கும்போது என்ன பண்ணும், இந்த மாதிரி பண்ணும்போது கஷ்டங்கள் குறைஞ்சிடும், நம்மள நம்மளுக்கு கவலையும் இருக்காது, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு அப்படின்னோம்னா பசுமாட்டோட நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது கோமியம். கோமியத்தை வந்து வீட்டில் அதே மாதிரி வீடு கழுவும் போது துடைக்கும் போது என்ன பண்ணு, அதை கலந்து நம்ம வீட்டை தொடச்சி விட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதனால் வீட்டில் வந்து நன்மை மட்டும்தாங்க நடக்கும், எந்த ஒரு கெட்ட விஷயமே நடக்காது. நீங்கள் எப்போயாவது உங்களுக்கு ஓயா அடிக்கடி பண்ணணுங்கிறது இல்லை, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வீட்டில் கஷ்டமாக இருக்குது, பிரச்சனைகளாக வருது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவீங்க, கோமியத்தை எடுத்துகிட்டு வந்து வீடு துடைக்கும் போது அதை கலந்து நீங்கள் வந்து வீட்டை எப்பயும் போல் தொடச்சி விட்டுருங்க, சரிங்களா? அதனால் வீட்டில் வந்து எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால் நம்மளோட வரவு அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், சரிங்களா? செல்வ செழிப்போடு சந்தோஷமாக எப்பயுமே மன நிம்மதியோடு இருக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பன்னீர் இருக்குல்ல, பன்னீரை வந்து வீட்டோட மேல் பரப்பில் வச்சு தொட மேல் பரப்பில் ஊற்றி தொடச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நல்ல கல்வி வளர்ச்சி அதிகரிக்கும், சரிங்களா? நீங்களும் புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே புத்தி புத்திசாலித்தனமாக யோசிக்கலாம், சரிங்களா? யோசிக்கக்கூடிய அந்த தன்மை உருவாகும். அதனால என்ன, பன்னீரை மேல் பரப்பில் வந்து நம்ம துடைக்கணும், சரிங்களா? அடுத்து மஞ்சள் கலந்து வீட்டை தொடச்சோம்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள்ங்கிறது ஒரு என்ன ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது. அதனால என்ன, மஞ்சள் கலந்து வீடு துடைக்கும் போது மஞ்சள் தூள் கலந்து வீட்டை துடைக்கிறோம் அப்படின்னம்னா வீடு வந்து சுத்தமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். அதோடு என்ன ஆகும்னா நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், எந்த ஒரு உடல் நல குறைபாடும் ஏற்படாது, சரிங்களா? இந்த விஷயங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான், சரிங்களா? நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது, கவலைகள் இருக்குது, மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, உடல் நலக்குறைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, பிள்ளைங்க ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறதை விட்டுட்டு இந்த விஷயங்களை வந்து வாரத்தில் ஒரு முறை இது மாதிரி பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், மகிழ்ச்சி பெருகும், வீட்டில் எப்பயுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். குழந்தைகள் நல்ல படிப்பு வந்து நல்லா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, உடல் நல ஆரோக்கியத்தோடும் எப்பயுமே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.